அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் அஸ்வதிகா சிவானி,
அவந்திகா கலியன்.
வகுப்பு 5,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் புத்தொழில் நிறுவனங்களை மேம்படுத்த ரூபாய் 100 கோடியில் இணை உருவாக்க நிதியம். கோவையில் நடந்த மாநாட்டில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
வெஸ்ட் இண்டீசிற்கு எதிரான 2 வயது டெஸ்ட் இன்று தொடக்கம்.
கோவை அவிநாசி ரோட்டில் ஜி.டி. நாயுடு பெயரில் அமைக்கப்பட்டுள்ளது தென்னிந்தியாவின் நீண்ட மேம்பாலம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
மபியில் 22 குழந்தைகள் பலி எதிரொலி. நாடு முழுவதும் இருமல் மருந்து உற்பத்தி மையங்களில் ஆய்வு. ஒன்றிய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு முடிவு.
ஒரே நாளில் இரண்டு முறை எகிறி பவுனுக்கு ரூபாய் 320 அதிகரிப்பு. தினமும் மின்னல் வேகத்தில் உயரும் தங்கம் விலை.
பிரதமர் மோடியுடன் இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மர் சந்திப்பு. ரூபாய் 4318 கோடிக்கு ஏவுகணை வாங்கி ஒப்பந்தம் இந்தியா இங்கிலாந்து இடையே கையெழுத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.